Radhe Krishna. Krishna பகவானை பற்றி பல பல அற்புதமான விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிறோம். சில பேருக்கு அவங்க மனசுல நினைச்ச விஷயம் நடக்கல அப்படின்னா கண்ணன் மேல கோவப்படுவாங்க. கண்ணனை நம்புறது வீணானதுன்னு கூட பழித்து பேசலாம். ஆனா நம்ம யாரையுமே கண்ணன் மறக்கவே மாட்டான். ஒரு சத்தியம் செய்து பகவான் கொடுக்கறாங்க அப்படின்னா அதை மறக்கவே மாட்டாங்க. நீங்க மனசார பகவானை சேவிக்கும் போது பகவான் உங்க வீட்டுக்கே உங்களை தேடி வருவாங்க. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கண்ணனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம கேட்டு கண்ணனை புரிந்து கொள்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிருஷ்ண பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம். கோபியரின் கிருஷ்ண உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற 7397669940 என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். கூடுதல் தகவல்களுக்கு Suma krish இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். Hare Krishna. ஒரு விஷயத்திற்காக சத்தியம் செய்வதற்கு அந்த சத்தியத்தின்படி செயல்படுவதற்கும் மிகப்பெரிய மன உறுதி வேண்டும். அந்த உறுதியுடன் அன்பும் கருணையும் அதிகமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெருங்கருணையோடு வாழ்ந்தவன் தான் கண்ணன். கொடுத்த வாக்கை காப்பாற்றியவர், சத்தியத்தின்படியே வாழ்ந்து காட்டியவர், அந்த உண்மையாகவே காட்சி தந்தவரும் கண்ணன் தான். விஷ்ணு பகவான் தனக்கு 3 முறை பிறக்க வேண்டும் என்று பிருஷ்ணி சுதபா வேண்டினார்கள். அப்படியே பிருஷ்ணி சுதபாவிற்கு மகனாக விஷ்ணு பகவான் பிறந்தார். அதை அடுத்து அதிதி கஷ்யப்பருக்கு வாமன மூர்த்தியாக பிறந்தார். அவர்கள்தான் தேவகி வசுதேவராக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கிருஷ்ண பகவான் பிள்ளையாக பிறக்கின்றார். ஆக பகவான் எடுத்துக்கொண்ட சத்தியத்தை நிறைவேற்றுகின்றார். அது மட்டுமா, வசுதேவருடைய மகன் வாசுதேவன் என்ற திருநாமத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு கூடுதல் மதிப்பையும் மரியாதையும் பகவான் அளிக்கின்றார். தசரதரின் மகள் தாசரதி, துரோணரின் மகள் துரோணி, ராவணனின் மகன் ராவணின்னு சொல்வாங்க. அதுபோல வசுதேவரின் மகன் வாசுதேவன். இவற்றுக்கெல்லாம் காரண விதை யாரு? பகவான் நாராயணர் தான். அவர்தான் பரமபத நாதனாக இருக்கின்றார். திருப்பாற்கடலில் எப்போதும் சயனித்திருக்கின்றார். அவர்தான் அப்படியே எழுந்து மதுராவிற்கு வந்துவிட்டார். ஆனா மதுராவிற்கு கிருஷ்ண பகவான் வருவதற்கு முன்னாடி அவருடைய படுக்கை வந்துவிட்டது. ஆம், ஆதிசேஷனான பலராமன் அதற்கு முன்பாகவே கோகுலத்தில் அவதாரம் எடுத்து விட்டார். கோகுலமும் வேற எங்கேயோ கிடையாது, மதுராவிற்கு உட்பட்ட பகுதிதான். இப்ப நம்ம வீட்டுக்கு எவ்வளவு விருந்தாளிங்க வந்தாலும் நமக்கான படுக்கைய யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டோம் தானே. அது போலதான் தனக்கான படுக்கையின்றி பகவான் நாராயணரும் ஒருபோதும் இருந்ததே கிடையாது. ஆதிசேஷனுடைய அன்பும் அவ்வளவு அளப்பரியதாக இருக்கின்றது. லக்ஷ்மணரை விட்டு ஒருபோதும் பிரிய மாட்டேன் என்று ராமர் வாக்கு தருகின்றார். இங்கே கிருஷ்ணாவதாரத்தில் அந்த லக்ஷ்மணரே பலராமராக இருக்கின்றார். ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணரும் பலராமரும். இனி ராமபிரானுடைய விஷயத்துல விபீஷணருக்கு பட்டாபிஷேகம் நடக்குது. பட்டாபிஷேகம் முடிந்த உடனேயே புஷ்பக விமானத்துல ஏறி ராமபிரான் புறப்பட ஆயத்தமானார். அப்போது விபீஷணர் சொல்றாரு, ஸ்ரீராமா, 14 வருடங்கள் வனவாசத்தில் இருந்து விட்டாய். போதா குறைக்கு சீதாதேவியை 10 மாதங்கள் வரை பிரிந்திருந்தீர்கள். உங்களுக்கு எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துக்கங்கள். இங்கு ஒரு 4 நாட்கள் தங்கி அனைத்தையும் அனுபவிக்கலாம் என்று விபீஷணர் ராமரிடம் சொல்கின்றார். அனைத்தையும் கேட்ட ஸ்ரீராமர் என்ன தெரியுமா சொல்றாரு? என்னுடைய அடுத்த வேளை குளியலே பரதனுடன் தான் என்றாராம். ஏன் அப்படி சொன்னாரு? லக்ஷ்மணர் ஆதிசேஷன் என்றால் பரதன் பாஞ்சஜன்யமாக இருக்கின்றார். லக்ஷ்மணர் இன்றி ராமருக்கு படுக்கை இல்லை, சங்கு இல்லாமல் தீர்த்தமாடுதல் இல்லை, சங்கு நீர் எடுக்காமல் குளிக்கவும் மாட்டார்கள். இங்கு பகவானுடன் தான் ஆதிசேஷனும் இருக்கின்றார், சங்கு சக்கரமுமாக பரதன் சத்ருக்னனும் இருக்கின்றார்கள். ஆக விஷ்ணு பகவான் எடுக்கக்கூடிய அவதாரமும் நோக்கமும் திருநாமம் தான் வேறாக இருக்கும். ஆனால் வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பகவானே இங்கிருக்கின்றார், அங்கிருப்பவரே இங்கிருக்கின்றார், இங்கிருப்பவரே அங்கிருக்கின்றார். அரங்கனை தவிர வேறு எந்த பெருமாளையும் பாடாதவர் திருப்பாணாழ்வார். அவர் ஸ்ரீரங்கம் திவ்ய தேசத்துக்கு வந்து அரங்கனை கண்குளிர தரிசித்து பாடுகின்றார். தன்னுடைய பாசுரத்தில் திருவேங்கடநாதனாக நின்றவன் இங்கே திருவரங்கத்தில் சயனித்திருக்கின்றான் என்று பாடுகின்றார். ஆம், அங்கு நின்று காட்சி தருபவர் இங்கு கிடந்த கோலத்தில் காட்சி தருகின்றார். பகவானை பற்றிய எந்த விஷயங்களையும் மறக்காமல் ஆழ்வார்கள் பாடுகின்றார்கள். ஆழ்வார்கள் மட்டும் பழச மறக்காம இருக்கலைங்க, நம்ம கிருஷ்ண பரமாத்மாவும் பழைய விஷயங்கள் எதையும் மறக்காம தந்தையை நினைக்கின்றார். அதன்படி வசுதேவர் மீது கொண்ட அளப்பற்ற அன்பால் வசுமனகா என்ற திருநாமத்தையும் உருவாக்கியிருக்கின்றார். வசுமனகா என்ற பெயருக்கு அர்த்தம் தந்தையான வசுதேவரை மனதில் வைத்திருப்பவர் என்று அர்த்தம். கிருஷ்ணருடைய 10வது வயதில்தான் கம்சனை மதுராவில் வதம் செய்கின்றார். உடனே கண்ணன் என்ன செய்தான் தெரியுமா? விறுவிறுன்னு சிறைச்சாலையை நோக்கி ஓடுகின்றான். வசுதேவரையும் தேவகி தாயாரையும் பார்த்து அந்த பார்த்த மாத்திரத்திலேயே தடால்னு சாஷ்டாங்கமா விழுந்து வசுதேவர் தேவகியை சேவிக்கிறாரு. இந்த தருணத்தை பார்க்கும்போது 3 பேரோட உதட்டிலேயும் சிரிப்பு இருக்கு, ஆனா கண்கள்ல கண்ணீருமா இருக்கு. இப்படி சிரிப்பும் கண்ணீரும் கலந்த உணர்வுலதான் 3 பேருமே இருந்திருக்காங்க. நம்மளே கண்ணனுடைய வாழ்க்கைய சிந்திச்சு பார்க்கணும். கண்ணா, இந்த 10 வருடங்கள்ல எத்தனை முறை நீ சிரித்திருப்பாய், எத்தனை பேரை உன்னுடைய குறும்புகளால் நீ சிரிக்க வைத்திருப்பாய். உன்னையும் உன்னுடைய அழகையும் பார்த்ததில் எத்தனை பேருடைய துக்கங்கள் அனைத்தும் பறந்தோடி இருக்கும். ஆனால் நீ வெளியில் சிரித்துக்கொண்டு குறும்புகள் செய்து வலம் வந்தாலும் உள்ளுக்குள்ளே அழுதாய் அல்லவா? பெற்றோரை பிரிந்த வேதனையில் நீ கதறினாய் தானே கண்ணா, உள்ளுக்குள் நீ அழுத அழுகை எவர் அறிவார் என்று தேவகி வசுதேவர் கண்ணனை பார்த்து கேட்கின்றார்கள். கண்ணனுடைய விஷயத்தை எல்லாராலுமே எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. அதற்கு எடுத்துக்காட்டு அர்ஜுனர். சதா அர்ஜுனர் கிருஷ்ணர் கூடவே இருக்கிறாங்க. 700 கீதை பாசுரங்களையும் அர்ஜுனருக்கு உபதேசித்திருக்கின்றார். கண்ணனுக்கு அதுதான் ஆதங்கம். என்ன பிறந்தென்ன, என்னை எவரும் சரிவர புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான். 70 ஸ்லோகங்கள் கேட்ட அர்ஜுனனை புரிந்து கொள்ளாத போது மற்றவர்கள் எப்படி புரிந்து கொள்வார் என்றே கிருஷ்ண பகவான் சொல்கின்றார். ஆம், கண்ணன் சாரதியாக, தூதனாக, கையாளாக என்று எத்தனையோ இறங்கி வந்து பணி செய்திருக்கின்றான். அப்படிப்பட்ட கண்ணனை நாம் புரிந்து உணர்ந்து அறிந்து தெளிய வேண்டும். அப்போது நமக்காகவும் கண்ணன் வருவான். என்னை நம்பு, என்னையே வந்தடைவாய் என்று கண்ணன் வாக்கு தருகின்றான் அல்லவா? அந்த சத்திய வாக்கை கண்ணன் ஒருபோதும் மீறியது கிடையாது. மனிதர்களாகிய நாம் தான் நம் எல்லைகளை மீறி பகவானை மறந்து உலக இன்பங்களில் மூழ்கி கிடக்கின்றோம். அதனால் அழகு கண்ணனை எப்போதும் ஆராதிக்க வேண்டும். தூதனாக, கையாளாக, சாரதியாக, அனைத்துமாக உங்கள் வீட்டுக்கும் கண்ணன் வருவான். உங்கள் வாழ்விலும் கண்ணன் என்றும் நிச்சயம் இருப்பான். சதா கிருஷ்ண நாமத்தில் திளைத்திருப்போம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.